வணக்கம் அக்கா. இன்னைக்கு மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்கிட்டு வந்தாவ. என்னெல்லாம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். வாழைக்காய் இது எவ்வளோ? பத்து ரூபா. பச்சை போட்டுக்கெல்லாம் கருவாட்டு குழம்புக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்காவ. மிளகா பத்து ரூபா. ஊறுகாய் கேக்கு மக்கா, மிளகா ஊறுகாய் கேக்கு. நம்ம புளியெல்லாம் ஊற்றி வைப்போம்ல, அப்படி மிளகா ஊறுகாய் கேக்கு. தக்காளி பழம் முப்பது ரூபா, ஒன்றே கால் கிலோவாம், முப்பது ரூபா தக்காளி. பல்லாரி ரெண்டு கிலோ. ரெண்டு கிலோ பல்லாரி எவ்வளவு?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா. ரெண்டு கிலோ பல்லாரி நாற்பது ரூபாயாம். கேரட்டு பத்து ரூபா. பாருங்கள் காணுமா என்னன்ட்டு பத்து ரூபாய்க்கு. உருளைக்கிழங்கு எண்பது ரூபாயாமாக்கா, ரெண்டு கிலோவாம். உருளைக்கிழங்கு எண்பது ரூபா. கத்திரிக்காய் இருபது ரூபா.
அரை கிலோ.
அரை கிலோ கத்திரிக்காய் இருபது ரூபா. இஞ்சி பத்து ரூபா. மாங்காய் தான்லாம் பதினஞ்சு ரூபா தான் மக்கா. மூணு மாங்காய் நல்லா கிளிமுக்கு மாங்காய், பெரிய மாங்காய் பதினஞ்சு ரூபாயாம். மாங்காய் ஊறுகாய் வைக்கலாம். வெள்ளரிக்காய் பத்து ரூபாயாம். பத்து ரூபா தானே?
பதினஞ்சு ரூபா.
ஆ, வெள்ளரிக்காய் பதினஞ்சு ரூபாயாம். நம்ம வெள்ளரிக்காய் கூட்டு வைக்கக்காண்டி வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காவ. சின்ன வெங்காயம்
ம் அறுபது ரூபா கிலோ.
சின்ன வெங்காயம் கிலோ அறுபது ரூபாயாம். அது ஒரு கிலோவா?
ஆமாம்.
ஒரு கிலோ வெங்காயம் அது அறுபது ரூபாயாம். பூண்டு வாங்கிட்டு வந்திருக்காவ. பூண்டு எவ்வளவு?
இருபது ரூபா.
பூண்டு இருபது ரூபாயாம். சவ்வரிசி இன்னைக்கு சவ்வரிசி காய்க்கணுமாக்கா, அதான் பூண்டும் சவ்வரிசியும் வாங்கிட்டு வந்தாவ.
Palm oil.
Palm oil அரை லிட்ரு பாமாயில் அறுபது ரூபாயாம்.
அரை லிட்டரு அறுபது ரூபா.
கருவேப்பிலைனா உருவி வச்சிருக்கோம் பாருங்க. நேற்று செலுவும் முறிச்சிட்டு வந்தான். நேற்று கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தான். அதை நான் உருவி வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே எங்கிட்ட பிரித்து கடையை பற்றியில் காடுல, அதனால் உருவி வச்சுருக்கேன். அதை காய போட்டு வச்சுக்கிடுவேன். ஒரு மாதத்துக்குனாலும் அது பாட்டுக்கு இருக்கும். மக்களே, உங்கள் ஊரில் என்னென்ன காய்கறி எவ்வளோ விலைங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க மக்கா. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.